கனமழை முடிஞ்சிருச்சா அப்படின்னு கேட்டா அதுதாங்க இல்ல, காத்திருக்கும் பேய் மழை. ரொம்ப ஒரு தீவிரமான ஒரு மிக கனமழை வரைக்கும் நமக்கு பதிவாகிறது நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே நமக்கு சில மாவட்டத்துல மழை பொழிவு மிக கனமழைங்கிறது பதிவாகி இருக்கு. அடுத்து வரக்கூடிய இரு தினங்களுக்கும் மழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை கண்டிப்பாக பதிவாகும், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆகவே கனமழை முடிஞ்சிருச்சா அப்படின்னா கண்டிப்பா அது மட்டும்தாங்க இல்லை, மிக கனமழை வரைக்கும் நமக்கு தொடர்ந்து காத்திருக்கிறது. எல்லா இடங்களுக்கும் தமிழ்நாடு முழுவதுமாக அனைத்து மாவட்டங்களுக்கும் இந்த மழை பொழிவு இருக்கும். அதுல குறிப்பிட்ட சில மாவட்டங்கள் ஒரு 5 முதல் 8 மாவட்டங்கள் வரைக்கும் மிக கனமழையானது உறுதியாக எதிர்பார்க்க முடியும். ஆகவே இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நேரங்கள் மற்றும் நாட்களிலும் பெரும்பாலான மாவட்டங்கள்ல பலத்த மழை பொழிவு தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கலாம். எந்தெந்த பகுதிகளில் சரிவர மழை இல்லையோ அந்தந்த பகுதிகளில் கண்டிப்பா மழை பெய்யும். ஏற்கனவே வட தமிழ்நாடு முழுவதுமாக பெரும்பாலான பகுதிகளில் மழை பதிவாகி இருக்கிறது. ஆகவே மழை பத்தின தகவல் நம்ம மிக தெளிவாக மற்றும் துல்லியமாக நம்ம பார்க்கலாம். கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்க. யார் யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. யார் யாரெல்லாம் இன்னும் லைக் பண்ணாம இருக்கீங்களோ மறக்காம லைக் பண்ணுங்க. யார் யாரெல்லாம் இன்னும் ஷேர் பண்ணாம இருக்கீங்களோ மறக்காம ஷேர் பண்ணிருங்க. ஏன்னா இந்த அடுத்து வரக்கூடிய 3 நாட்களும் மிக மிக முக்கியமான ஒரு நாட்களாக பார்க்கப்படுகிறது. ஆகவே இந்த 3 நாட்கள் ரொம்ப ரொம்ப நமக்கு மிக முக்கியங்க. ஆகவே கனமழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை மிக அதிகமாக நம்ம எதிர்பார்க்கலாம். மழை பெய்யாத பகுதிகள், இதுவரைக்கும் மழை எங்க ஊர்ல வரவே இல்லைங்க அப்படிங்கிற பகுதிகள் கூட இப்ப நமக்கு மழை பதிவாகி இருக்கிறது. கிட்டத்தட்ட 20 மாவட்டத்திலிருந்து 26 மாவட்டங்கள் வரைக்கும் மழை தற்பொழுது கடந்த 2-3 நாட்களாக பெய்ததுல நம்ம பார்த்தோம். இனிமேலும் நமக்கு மழை வரும், அதுதான் நம்ம சொல்றோம். அதிகாலை நேரங்களிலும் நமக்கு மழை வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. இரவு மற்றும் நள்ளிரவிலும் இடி மின்னலுடன் கூடிய கனமழையானது வெளுத்து வாங்கும். உங்க ஸ்கிரீன்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய ப்ராடக்ட்ஸ் உங்களுக்கு நம்ம டிஸ்பிளே பண்ணியிருப்போம். மறக்காம அந்த பொருட்கள் வாங்கி பயன்பெறுங்க. நம்ம சேனல்ல இருந்து அந்த பொருட்கள் வாங்குறவங்களுக்கு பெஸ்ட் ஆஃபர்லையுமே கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நீங்க எல்லாருமே அதை கிளிக் பண்ணுங்க, பொருட்கள் நீங்க வாங்கி கொள்ளலாம். தொடர்ந்து நிறைய சலுகைகள் உங்களுக்கு அதுல நம்ம கொடுத்திருக்கிறோம். நிறைய பொருட்கள், மழை காலங்களுக்கு தேவையான பொருட்களும் சரி, அதே மாதிரி அத்தியாவசிய பொருட்களும் அதுல உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. வாங்கி பயன்பெறுங்க. தமிழ்நாடு முழுவதுமாக பெரும்பாலான இடங்களில் மாலை, இரவு மற்றும் அதிகாலை நேரங்களில் கனமழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை அதிகரித்து காணப்படும். சென்னையில தொடங்கி கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய அனைத்து கடலோர பகுதிகள் நம்ம எடுத்துக்கிட்டாலும் சரி, அதே மாதிரி உள் மாவட்டங்களிலும் பரவலாக நல்ல மழை வாய்ப்புகள் தொடர்ந்து கிடைச்சிக்கிட்டு இருக்கு. இனிமேலும் நமக்கு மழை தொடர்ந்து பதிவாகும். அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்திற்கு பரவலாக கனமழை பொறுத்தவரை தீவிரமாக வாய்ப்புள்ளது. ஏன்னா நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸ்ல நமக்கு ரெயின்ஃபால் சிவியர் அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்து பார்க்கும்போது அதிக மழை வாய்ப்புகள் மற்றும் அதிக மழை பொழிவுகள் தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கலாம். அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்திற்கு பரவலாக கனமழை பொறுத்தவரை தீவிரம் அடையும். ஆகவே வட தமிழக கடலோர மாவட்டங்கள் முதற்கொண்டு நமக்கு அதிக மழை பொழிவுகள் தொடர்ச்சியா நம்ம எதிர்பார்க்கலாம். மழை பெய்யாத பகுதிகளிலும் கனமழையானது வலுவாக பதிவாகும். எங்கெல்லாம் நமக்கு மழை பதிவாகல அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோமோ அந்த இடங்களிலும் நமக்கு மழை வாய்ப்புகள் தொடர்ந்து தீவிரமடையும். அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரம் முதல் 48 மணி நேரம் வரைக்கும் தொடர் மழை வாய்ப்புகள் உறுதியாக எதிர்பார்க்கலாம். மாவட்ட வாரியா நம்ம பார்க்க போகிறோம். வட தமிழக கடலோர மாவட்டங்கள் இங்க தாங்க நமக்கு ஒவ்வொரு நாளும் அதிக மழை வந்து கிடைச்சிக்கிட்டு இருக்கு. ஏதோ ஒரு நாள் 2 நாள் அல்லது 1 மணி நேரம் 2 மணி நேரம் மழைங்கிறது இல்லை, நாள் முழுவதும் கனமழை. அதாவது மாலை நேரங்கள்ல ஆரம்பிச்ச மழை பொழிவு இரவு, நள்ளிரவு மற்றும் அதிகாலை வரைக்கும் நீடிக்கிறது நம்ம பார்க்கிறோம். நிறைய மாவட்டங்கள் நிறைய மழை பொழிவு. உதாரணமா விழுப்புரம் மாவட்டங்கள் நம்ம சொன்னோம் 19 சென்டிமீட்டர். இதை விட உதாரணமா எந்த மாவட்டத்தையும் நம்ம சொல்ல முடியாது. விழுப்புரம் மாவட்டத்துல பாருங்க, மிக கனமழை பொறுத்த வரைக்கும் பதிவாக ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் நமக்கு செப்டம்பர் 24ஆம் தேதி வரைக்கும் பரவலாக மழை தொடர்ந்து நமக்கு பதிவாகும். அடுத்து வரும் நாட்கள்ல கனமழை உறுதியாகி இருக்கிறது. 6 சென்டிமீட்டர்ல இருந்து 13 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் இனி வரும் நாட்களிலும் கடலோர மாவட்டங்கள்ல எதிர்பார்க்கப்படுகிறது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட மாவட்டத்துல அதிக மழை வாய்ப்புகள் தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கலாம். ஆகவே உறுதியாக இருங்க. ஆனா செப்டம்பர் இறுதியில வெயில் கண்டிப்பா அதிகமா இருக்கும். செப்டம்பர் 25ஆம் தேதி முதல் அக்டோபர் 2ஆம் தேதி வரைக்கும் வெயிலுடைய தாக்கம் பகல் அதிகமாகவும் மழை வாய்ப்பு அப்படியே குறைய போகுது. அதையும் நம்ம சொல்லிடுறோம். ஏன்னா மழை மட்டுமே நம்ம சொல்லக்கூடாது, வெயில் எப்போ வருதும் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லிடணும். வெயிலுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் சற்று கணிசமாக அதிகரிக்க வாய்ப்பு செப்டம்பர் 25 முதல் அக்டோபர் 2 வரை இருக்கக்கூடிய நாட்கள்ல மழையினுடைய தீவிரம் குறைந்து பகல் நேரங்களில் வெயிலின் தாக்கம் சற்றே அதிகமாக காணப்படும். அடுத்ததாக வட தமிழக உள் மாவட்ட பகுதிகள் இரவு அல்லது நள்ளிரவு நேரங்களில் பரவலாக கனமழைக்கு வாய்ப்பு. சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை ஆகிய மாவட்டத்தில் பரவலாக இரவு மற்றும் நள்ளிரவில் அதிக மழை வாய்ப்புகள் இருக்கும். சில இடங்கள்ல அதிகாலையில கூட நம்ம மழை எதிர்பார்க்கலாம். 3 மணி 4 மணி போல கூட கிருஷ்ணகிரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை உள்ளிட்ட இடங்கள்ல பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து நீடிக்கும். ஏற்கனவே கடந்த 24 மணி நேரத்தில் பல மாவட்டங்களில் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் பதிவானதை பார்த்தோம். இனி வரும் நாட்களிலும் மிக கனமழை பொறுத்தவரை மிக கொடூரமாக இருக்கும். வட தமிழக உள் மாவட்டங்களில் இரவு அல்லது நள்ளிரவில் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து எதிர்பார்க்கலாம். டெல்டா மற்றும் தென் மாவட்டத்துல மழை வாய்ப்புகள் எப்படிங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருக்காங்க. குறிப்பா நம்ம சொல்லலாம் டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள். டெல்டா மாவட்டங்கள்ல தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள் ஒரு சில இடங்களில் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக காணப்படும். ஏற்கனவே பல பகுதிகளாக கனமழை தொடர்ந்து நம்ம எதிர்பார்த்த நிலையில தொடர்ந்து இன்னும் அடுத்து வரக்கூடிய 48 மணி நேரத்திற்கு டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களிலும் பரவலாக கனமழை தொடர்ந்து நீடிக்கும். நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில் விட்டு விட்டு கனமழையினுடைய தீவிரம். என்னதான் பகல் நேரங்கள்ல கொஞ்ச நேரம் நமக்கு வெயில் வருவது போல தெரிஞ்சாலும் இரவு நள்ளிரவுல நமக்கு மழையும் நமக்கு அதிகமாக டெல்டா பகுதிகளில் பதிவாகிறோம். பரவலான கனமழை தொடர்ந்து எதிர்பாருங்க. அதே மாதிரி தென் மாவட்டத்தில் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலியில தென் மாவட்டங்களை பொறுத்தவரை பகுதியான மழை பொழிவு, அதாவது ஒரே நேரத்துல மாவட்டம் முழுவதுமாக எல்லா பகுதிகளுக்கும் மழை வராது. ஒவ்வொரு மாவட்டங்களாக பகுதி பகுதியாக ஒதுக்கி தான் நமக்கு மழை இருக்கும். உதாரணமா ராமநாதபுரத்துல மாவட்டம் முழுவதும் எதிர்பார்க்க முடியும். மதுரை, திண்டுக்கல்ல பகுதியான கனமழையும், அதே மாதிரி சிவகங்கை மற்றும் விருதுநகர் மாவட்டத்தில் பகுதியான கனமழையும், தூத்துக்குடி, திருநெல்வேலியில் வானம் ஓரளவு மேகமூட்டம், மழை சற்று குறைவாக காணப்பட்டாலும் சில இடங்களில் மட்டும் அவ்வப்போது பரவலாக மிதமானதிலிருந்து கனமழை மட்டும் எதிர்பாருங்க. ஆனா அதிக மழை எங்க பதிவாகும்னா வட தமிழ்நாட்டில தான் அதிக மழை. அதிலும் குறிப்பா சென்னை முதல் கடலூர் வரை இருக்கக்கூடிய இந்த கடலோர பகுதிகளில் தான் அதிக மழை பொழிவு எதிர்பார்க்கப்படுகிறது. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி உள்ளிட்ட மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் பரவலாக பெரும்பாலும் மிதமான மழையும் சில இடங்களில் கனமழையுமாக அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களான நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசி உள்ளிட்ட மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் பரவலாக கனமழையும் ஓரிரு இடங்களில் நமக்கு சற்று மிதமானதிலிருந்து கனமழையாக இரவு நேர மழை வாய்ப்பாக நம்ம மேற்கு தொடர்ச்சியில் எதிர்பார்க்கலாம். ஆனா ரொம்ப ஆபத்தான நிலைமை அப்படிங்கிறதுலாம் இல்லை, ஒரு மிதமானதுலேருந்து கனமழை தான் இருக்கும். நீலகிரி, கோயம்புத்தூர்ல பெரிதளவு மழை வாய்ப்பு இல்லை. ஆனாலும் மலைப்பகுதிகள், அந்த நீலகிரி, கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய அந்த மலைப்பகுதிகளை சற்று வலுவான கனமழை பொறுத்தவரை உறுதியாக எதிர்பார்க்க முடியும். தேனி மற்றும் தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பரவலாக கனமழை பொறுத்தவரை கண்டிப்பா எதிர்பார்க்கலாம். இரவு நேரத்துல மட்டும் எதிர்பாருங்க. மற்றபடி காலை பகல் நேரங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாகவே தேனி மற்றும் தென்காசியில காணப்படும். கன்னியாகுமரி மாவட்டங்கள் அதிகளவு நமக்கு மழை பெய்ய வாய்ப்பில்லை, வானம் மேகமூட்டமாக தான் இருக்கும். சில இடங்கள்ல வேணா மிதமான மழை வரை எதிர்பார்க்கலாம். ஆகவே நண்பர்களே, நீங்க மறக்காமல் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. இன்னும் 2 தினங்களுக்கு தமிழகத்தில் தொடர்ந்து மழை வாய்ப்புகள் அதிகரிக்க வாய்ப்புள்ளது.